எல்லாருமே சேர்ந்து தீபாவளி கொண்டாடிட்டு இருக்காங்க. அப்போ வாங்க சாப்பிடலாம்னு சொல்லிட்டு கோமதி கூப்பிடுறாங்க. எல்லாருமே சேர்ந்து வராங்க. இங்கே பாருங்க, நீங்கள் எல்லாரும் உட்காருங்க, நான் சாப்பாடு போடுறேன் அப்படின்னு கோமதி சொல்கிறாங்க. எல்லாரும் அவங்கவுங்க புருஷன் பக்கத்தில் போய் உட்காருங்க, இன்னைக்கு தீபாவளி நல்ல நாள், அதுவும் சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது நீங்கள் மட்டும் தனியாக நின்று பரிமாறுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு மீனா கேட்குறாங்க. அதில் என்னடி இருக்குது, இது சாதாரண விஷயம் தானே அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் வேண்டாம், நீங்களும் போயிட்டு மாமா பக்கத்தில் உட்காருங்க, அவங்கவுங்க சாப்பாடு எடுத்து போட்டு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி எல்லாருமே சேர்ந்து சாப்பிட்றாங்க. பயங்கர சந்தோஷத்தோட சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போ பழனி எல்லாருமே மாற்றி மாற்றி சுகன்யாவை பார்க்குறாங்க, அவங்கவுங்க வீட்டுக்காரு அவங்கவுங்க ஒய்ஃபை பார்க்குறாங்க. அப்படி சந்தோஷமாக என்ஜாய் பண்ணி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சாப்பிட்டு முடிச்சிட்டோன்னே எழுந்து வராங்க. வந்தவொடனே சரி பட்டாசு வெடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து பழனி போகிறாரு. போயிட்டு ஒரே ஒரு மிளகா வெடி எடுத்து வைக்கிறாரு. ரொம்ப நேரமாக வைக்கிறாரு. என்னமாமா இது, இதை வெடிக்க இவ்வளோ நேரமா அப்படின்னு கதிர் அப்படியே கலாய்க்கிறாரு. என்னங்க நான் சாப்பிட்ட சாப்பாடு சிரிச்சிரும் போல இருக்கு, இப்படிதான் பண்ணுவீங்களா அப்படின்னு சுகன்யா சொல்றாங்க. சரி வாங்க உள்ள போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போறாங்க. உள்ள போன உடனே அங்கே பாண்டியன் கோமதி ரெண்டு பேருமே இருக்காங்க. இங்கே பாரு பழனி வா, உன்னை இப்போ நான் கூப்பிடலாம்னு நினச்சேன், நீயே வந்துட்ட அப்படின்னு சொல்றாரு. இங்கே பாரு, அங்கே பிள்ளையார்பட்டி வரைக்கும் நீ போயிட்டு வரணும் அப்படின்னு சொல்றாரு. ஏன் எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பழனி கேட்குறாரு. இல்லை காசு தரணும், நீ போய் வாங்கிட்டு வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சுகன்யாவை பார்க்குறாரு பழனி. இப்படி கோவமா வருது சுகன்யாவுக்கு, போகக்கூடாதுன்னு கண்ணுலயே சொல்றாங்க. என்ன உன் பொண்டாட்டி சொன்னாதான் நீ போவியா, போயிட்டு வா போ அப்படின்னு சொல்றாரு. சரி நான் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து பழனி போறாரு. பின்னாடியே சுகன்யா போறாங்க. போயிட்டு பயங்கரமா திட்டுறாங்க. ஆமா அவர் சொன்னா நல்ல நாள் அதுவும் உடனே போயிடுவீங்களா அப்படின்னு சுகன்யா கேட்குறாங்க. இல்லை நான் போயிட்டு வந்து தானே ஆகணும், நான் சீக்கிரமா வந்துடுறேன் அப்படின்னு பழனி சொல்றாரு. எங்க அம்மா அப்பா ரெண்டு பேருமே சேர்ந்து தீபாவளிக்கு வர சொல்லியிருக்காங்க அப்படி அது அப்போ அது உங்களுக்கு பெருசா தெரியலையா அப்படின்னு சுகன்யா கேட்குறாங்க. இல்லை இல்லை நான் வந்துடுறேன், சீக்கிரமா வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பழனி அங்கேருந்து அப்படியே போறாரு. கோமதி திட்டுறாங்க, நீங்க எதுக்காக நல்ல நாள் அதுவும் அவனை இப்படி அனுப்பி வைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏய் என்னடி பண்ண சொல்ற, அவன் சாமர்த்தியமா செய்வாண்டி, பணத்தை கரெக்டாக வாங்கிட்டு வந்துடுவான், அவனுக்கு தான் எல்லாமே தெரியும், அதனால தான் நான் அவனை அனுப்பி வச்சேன். எனக்கு என்ன நல்ல நாள் அதுவும் அவனை வேலை வாங்கணும்னு ஏதாவது தலையெழுத்தா என்ன, அவன் தான் போய் ஆகணும், வேற வழி இல்லை, அதனால நான் அனுப்பினேன் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் சொல்லிட்டு இருக்காரு. எல்லாருமே சேர்ந்து பட்டாசு எல்லாமே சூப்பராக வெடிக்கிறாங்க. அதே மாதிரி ராஜி கதிர் அப்படியே ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. மீனா வீட்டிலேருந்து ஃபோன் பண்ணுறாங்க. உடனே வந்து செந்தில் அட்டன் பண்ணி பேசுகிறாரு. என்ன மாப்பிள்ள, நான் முறைப்படி உங்கள் வீட்டுக்கே வந்து கூப்பிட்டேன், தலை தீபாவளி மாமனார் வீட்டில் தான் கொண்டாடணும், ஆனால் நீங்கள் வரவே இல்லை, அதையே ரொம்ப ஒரு மாதிரி மனசு கஷ்டமாக பேசிகிட்டு இருக்கா அவ. இப்போ கூட இன்னும் ஒன்றும் ஆகலை, நீங்கள் எப்படியாவது மீனாவை கூட்டிகிட்டு வந்துடுங்க, தலை தீபாவளி நம்ம கொண்டாடலாம் அப்படின்னு சொல்கிறாரு. ஆ சரிங்க மாமா, இன்னும் கொஞ்ச நேரத்தில் நாங்கள் வந்துடுறோம் அப்படின்னு செந்தில் ஃபோனை கட் பண்ணுறாரு. மீனா எங்கடி இருக்க, மீனா மீனா அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் போய் தேடுறாரு. அங்கே வந்து அப்படி தங்கமயில் வராங்க. கோவமாக வருது சரவணனுக்கு. இங்கே வா வாயா இங்கே அப்படின்னு கூப்பிடுறாரு. ஆமாம் உன்னோட ஆதார் கார்டு எடுத்துகிட்டு வா போ அப்படின்னு சொல்கிறாரு. ஆதார் கார்டு மாமா, ஆதார் கார்டா ஆதார் கார்டா அப்படின்னு கேட்குறாங்க. ஏய் எத்தனை வாட்டிடி ஒன்றையே கேட்ப, போடி போய் ஆதார் கார்டு எடுத்துகிட்டு போ அப்படின்னு சொல்கிறாரு. எதுக்கு மாமா? இல்லை நீ என்னை விட பெரியவன்னு எனக்கு தோணுது, ஆதார் கார்டை பார்த்து நான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. ஐயோ இது வரியா மாமா, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, நான் அப்புறமா வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே அங்கேருந்து அப்படி தங்கமயில் ஓடுறாங்க.
இவ அடங்க மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே யோசிக்கிறாரு. சரி, இவளோட ஆதார் கார்டை வாங்கி நம்ம கண்டிப்பாக பார்க்கணும் அப்படின்னு கடைக்கு போகிறாரு. போனவுடனே தங்கமயிலோட அப்பா இருக்காரு. நான் மயிலை வெளியே கூட்டிகிட்டு போகலான்னு இருக்கேன், அதுக்கு ஆதார் கார்டு வேணும், மயிலோட ஆதார் கார்டு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அவங்க அப்பாவும் கொடுக்குறாரு. அதை வாங்கி பார்க்குறாரு சரவணன். பார்த்தா என்னை விட பெரியவளா தங்கமயில் அப்படின்னு அப்படியே.